அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, ஓம். அவருக்கான நான் அடியேன் எழுதி சமர்ப்பித்துள்ள குருபூசை கவிதைகளை படித்து அதையே என்னுடைய ஆராதனையாக நான் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன். பெருமிழலைக் குறும்ப நாயனார் திருவடிகளே சரணம்.
திருச்சிற்றம்பலம். பெருமிழலைக் குறும்ப நாயனார். மிழலை நாட்டின் பெருமிழலை மிழலைக் குறும்பர் அதிபதியாம். கழலே என்றும் கதியானார். காப்பது அடியார் சிவத்தொண்டாம். அழகே உருவாய் சுந்தரராம். அவரை குருவாய் ஏற்றிட்டார். பழகி வந்தார் குரு நினைவை ஐந்தெழுத்தின் அன்புடனே. சுந்தரர் ஒரு நாள் மிழலை வந்தார். குறும்பர் கயிலை உணர்ந்து நின்றார். சுந்தரமூர்த்தியும் சேரமானும் கைலையேகப் போவதையே பிராமணர் அல்லா குறும்பரவர் அறிந்து கொண்டு தான் முன் சென்றார். பிராமணர் அல்லார் அருச்சகராய் ஆகிடச் செய்வோம் அவர் குருபூசை. ஓம் பெருமிழலைக் குறும்ப நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.